அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிரபஞ்சம் எப்போது நம்ம கேட்குற எல்லாத்துக்கும் நமக்கு பதில் சொல்லும் அப்படின்னா, நம்ம ஒரு சில தன்மைகளில் இருக்க பழகும் பொழுது, ஒரு சில தன்மைகளோடு நம்ம வாழ பழகும் பொழுது இந்த பிரபஞ்சம் நமக்கு பதில் சொல்லும். அதாவது நம்ம தினமும் ரொட்டீனாக வேலைகளை செய்கிறோம், தூங்குகிறோம், எழுந்துக்கிறோம், வேலை செய்கிறோம், சாப்பிட்றோம், போய் நாலு பேரை பார்க்குறோம், மறுபடியும் வந்து நம்மளோட ரொட்டீன் லைஃப்குள்ளே மறுபடியும் சாப்பிட்றோம், தூங்குறோம், எழுந்துக்கிறோம், வேலை செய்கிறோம். இப்படியே தான் ரொட்டீன் லைஃப் போயிட்டே இருக்குது. எதுக்காக இந்த மாதிரி இதுக்கு தான் நம்மளோட பிறப்பா அப்படின்ற கேள்விகள் நமக்கு நிறைய வருது. அதே மாதிரி நிறைய தேவைகளும் இருக்குது. இது வேணும், அது வேணும், தேவைப்படுது, நிறைய விஷயங்கள் தேவைப்படுது. ஸோ அப்போது நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் எனக்கு ஆன்சர் வரணும், என்னோடய தேவைகளெல்லாம் நிறைவேறணும். இது எல்லாமே நமக்குள்ளே இருக்கிற எல்லாருக்குமே நமக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் தான். கேட்கறது கிடைக்கணும், நான் கேட்ட ஆன்சர் வரணும், இது எல்லாமே. ஆனால் அதெல்லாம் எப்போ நடக்கும்? முதல்ல நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதுதான் நம்ம லைஃபோட பர்பஸே. அதுதான் நம்ம வந்த நோக்கம் என்ன, நம்ம யார், இப்படி தினமும் ஒரே ரொட்டீன் வேலை செய்கிறதுக்கு தான் வந்தோமா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேள்விகளாக கண்டிப்பாக நமக்குள்ளே கேட்டுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம யார், நம்மளோட லைஃபோட பர்பஸ் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அதனால் நம்ம யாருன்னு ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஹையர் செல்ஃப் கூட நம்ம கனெக்டடாக இருக்கணும், நம்ம ஹையர் செல்ஃப் கூட நம்ம திரும்ப போய் சேரணும். அதாவது நம்ம எங்கிருந்து வந்தோமோ அங்கிருந்தே போய் சேரணுங்கிறது தான் லைஃபோட நோக்கம். அது தெரியாமல் நம்ம இந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப், அதாவது இந்த உலகியல் வாழ்க்கையில் பொருளாதார தேவைகள்லையும் இன்னும் நிறைய தேவைகள் நமக்கு இருக்குது. இந்த எல்லா தேவைகளையும் சிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம என்ன உணரணுமோ, என்ன உணர வந்தோமோ அதை உணர்றதே இல்லை. நம்ம இன்னமும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை தான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்ருக்கோம். என் வாழ்க்கைக்கு வந்து ஒரு வேலை கொடுங்க, நான் கல்யாணம் ஆக்கணும், குழந்தை வேணும், இல்லை இன்னும் நிறைய பெரிய வீடு வாங்கணும், என் தேவைகள் நிறைவேற மாட்டேங்குது. இதுக்குள்ளேயே தான் நம்ம திரும்ப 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 சுழற்சி மாதிரி திரும்பி திரும்பி சிக்கிட்டுருக்கோமே தவிர, இதை தாண்டி நம்ம யார், ஏன் இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தேடுறோம், எதற்காக இப்படி மனிதனாக பிறந்தோம், ஏன் இந்த சூழ்நிலையில் இருக்கோம், நமக்கு ஏன் பிரபஞ்சத்தை பற்றி தெரிய வந்தது, இது எதையுமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஸ்டெப்பு கூட எடுக்கல. ஏன் எடுக்கணும் அப்படின்னே நிறைய பேர் கேட்குறாங்க. நான் தினமும் உழைக்கிறேன், சாப்பிட்றேன், தூங்குறேன், வேலைக்கு போகிறேன், நல்லா சம்பாதிக்கணும், பெரிய பெரிய வீடு வாங்கணும், அடுத்து என்னோடய குழந்தைகள் ஜென்ரேஷனை பார்க்கணும், இப்படியே போனால் முடிஞ்சாச்சா என் லைஃபு, வயசான காலத்தில் எங்கேயாவது செட்டில் ஆகிடணும், இவ்வளோதானா அப்படின்னா, இது ஒரு சாதாரண மனிதனுக்கு வேணால் இது சரியாக இருக்கலாம். ஆன்மீக தேடலும் பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், பிரபஞ்சம்னா என்ன, என்னை படைச்ச இந்த பிரபஞ்சத்துக்கு நான் பதிலுக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்ற கேள்விகள் வர்றவங்களுக்கு நிச்சயமாக இந்த தேடல்கள் இருந்தே தீரும்.
அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு மேலே இருக்கிற அந்த உயர் ஆற்றல், நமக்கு மேலே ஒரு energy இருக்கு இல்லையா, அது கூட இணைப்பாக இருக்கணும். அதாவது இந்த பிரபஞ்ச பேராற்றலுடன் நம்ம இணைப்பாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமும் கொஞ்ச நேரம் சும்மா உட்காரணும். சும்மா உட்காந்தா போதுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக போதும். சும்மா உட்கார்றது அவ்வளோ ஈஸி இல்லைங்க, அவ்வளோ சுலபம் இல்லை. நம்ம சும்மா உட்காரணும்னா, நான் எத்தனையோ பதிவுகளில் சொன்னது தான், சும்மா மட்டும்தான் உட்காரணும். அந்த நேரத்தில் ஃபோன் எடுத்து பார்க்குறதோ, இல்லை தேவையில்லாமல் புத்தகங்கள் எடுக்கிறேன், இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அந்த நேரத்தில் அமைதியாக கண்கள் மூடி உங்களுக்குள்ள எவ்வளோ ஒரு 10 நிமிஷம் கிடைச்சாலும் சரி, 5 நிமிஷம் கிடைச்சாலும் சரி, உங்கள் கண்களை மூடி உங்களுக்குள்ள நீங்கள் ஆழ்ந்து அமைதிக்காக அந்த அமைதிக்கு போகிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த சும்மா இருத்தல். நீங்கள் சும்மா மட்டும் உட்காருங்க, மீதி எல்லாத்தையுமே இந்த பிரபஞ்சமே பார்த்துக்கும். நம்ம இறந்து இறந்து பிறந்து பிறந்து அதற்காகத்தான் இங்கே வந்தோமா, சுற்றிக்கிட்டு இருக்கோமானா இல்லை. நம்ம இந்த பிரபஞ்சத்தோட இணையணும், அந்த இறைவரோட இணையணும், உயர்நிலையை அடையணும். அப்போது இந்த உயர்நிலையை அடையிறதுக்கு நமக்கு சும்மா இருக்கிறது ஒன்று தான் ஒரே வழி. இந்த பிறவி பிறவியாக எடுத்து அந்த கர்மால சிக்கிட்டு நம்ம இந்த வெளி உலக வாழ்க்கையில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுட்டு முழுமையாக சரணடைஞ்சு அமைதியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து பழகணும். அப்போ தான் நம்ம பிரபஞ்சத்தோட இணைப்பாக பிரபஞ்சத்தில் என்ன நடக்குதுங்கிறதே உங்களால் உணர முடியும். உங்களுக்குள்ள நீங்கள் யோசித்து உள்ளார்ந்து போங்க. சில பேர் நம்ம சொல்கிறோம்ல, எனக்கு எப்படி கேட்கணும்னு தெரியல, என்ன பண்ணணும்னு தெரியல, எதை நோக்கி போகணும்னு தெரியல. எதையை நோக்கியும் நீங்கள் போக தேவையில்லை, உங்களுக்குள்ளே நீங்கள் போங்க. நீங்கள் உங்களுக்குள்ள எல்லா கேள்விகளையும் கேளுங்க. கேள்விகள் கேட்க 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 தான் இந்த பிரபஞ்சத்திலேருந்து பதில் தானாக வரும். அதாவது இந்த ஆரம்ப நிலை கேள்விகளான எனக்கு இது வேணும் அது வேணும் இதெல்லாம் தாண்டி நீங்கள் கேட்டதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும், கிடைச்சும் இருக்கும். இத்தனை பேர் பதிவுகளில் கமெண்ட்ஸில் போடுறீங்க, நானும் பிரபஞ்சத்தை வந்து உணர ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு இது எல்லாமே நடக்குது. ஸோ நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையானதை நம்ம கேட்டுக்கிறோம். ஆனால் அதுலேயே இல்லாமல் அதை தாண்டி இந்த ஞானம் அடைதல், நம்மளை நம்ம புரிஞ்சிக்கணும். பெருசாக நம்ம பேச வேண்டாம், ஞானம் அடைதல் அந்த மாதிரி கூட வேண்டாம். நம்ம யார், நான் எதற்காக இந்த உலகத்தில் இப்படி வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேன், இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும்ல. எனக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்தே இது தோணும், நம்ம ஏன் பிறந்தோம், கடவுள்னா யார், பிரபஞ்சம் இறைவரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த பிரபஞ்சத்தை படைத்த இறைவர் யார், எப்படி இருப்பார், இது எல்லாமே எனக்குள்ளே இருக்கும். இதே கேள்விகள் நிச்சயமாக நம்மள எல்லாருக்குமே இருக்கும். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சும்மா உட்காரதை தவிர வேறு வழியே கிடையாதுங்க.
இதை செய்ய செய்ய நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பதிலை கொடுக்க ஆரம்பிக்கும். எப்போ? அமைதியாக உட்காரும் பொழுது. நம்ம கர்மாக்கள் எல்லாமே இந்த அமைதி நிலையில் பார்த்தீங்கன்னா முதல்ல எண்ணங்கள் உருவாகிட்டே இருக்கும். உருவான எண்ணங்களை நம்ம கவனிக்க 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 அது ஒன்றுமே இல்லாமல் மறைஞ்சு போகிறத பார்க்க முடியும். நிறைய பேர் சொல்கிறாங்க, உட்காந்தோடனே எனக்கு எண்ணங்கள் வருது. நிச்சயமாக வரும். வரலன்னா நம்ம மனுஷனே இல்லை. ஏன்னா அவ்வளவு ரெக்கார்ட்ஸ் நம்மளுக்கு இருக்குது, அவ்வளவும் பழசு இருக்குது, வரப்போகிற விஷயத்தை பற்றின பயங்கள் இருக்குது, எதிர்பார்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் இருக்கும்போது ஒரு மனுஷனுக்கு எண்ணம் எப்படி வராமல் இருக்கும்? ஸோ நிச்சயமாக அந்த எண்ணங்கள் வரும். அதை கவனிக்க கவனிக்க அந்த எண்ணங்கள் வருதா, வரட்டும் வரட்டும்னு அதை உற்று கவனிச்சுக்கிட்டே இருங்க. என்னென்ன எண்ணங்கள் வருது வந்துக்கிட்டே இருக்கட்டும், அது வரும் மறையும், வரும் மறையும். ஸோ அந்த எண்ணங்களை கவனிக்க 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 உங்களுக்கு கேள்விகள் வரும். ஏன் இப்படி, ஏன் இப்படி, நான் ஏன் இப்படி இருக்கேன், நான் மட்டும் இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் எப்படி நான் மட்டும் தேடலில் இருக்கிறேன், இறைவர்னா என்னங்கிற தேடல் எனக்கு மட்டும் ஏன் வந்தது, இறைவர் எங்கே இருக்காரு, இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கும், இந்த பிரபஞ்சம் யாரால் படைக்கப்பட்டது, இந்த பிரபஞ்சத்தில் நான் எப்படி இந்த பிரபஞ்சத்தை நான் மட்டும் உணர்ந்தேன், இந்த பிரபஞ்சம் என்ன செலக்ட் பண்ணியிருக்கா, இந்த கேள்வியெல்லாம் நமக்குள்ளே இருக்கும். எப்படி இது நம்மக்கிட்ட connect ஆகும், எப்படி பேசும், எது பிரபஞ்சம், எது இறைவரை கிட்ட நான் கனெக்டடாக இருக்கிறதுக்கு உண்டான வழி அப்படின்னு நம்ம நிறைய தேடலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிருவோம். தேடலுக்குள்ளே போக போக கேள்விகள் பிறக்கும். கேள்விகள் பிறக்க பிறக்க அமைதியாக உட்காரணும்னு தோணும். யார்கிட்டையுமே பேச பிடிக்காம போயிடும். பிடிக்காதுன்னா நீங்கள் வெறுத்து போய் பேசாமலாம் இருக்க மாட்டீங்க. யார்கிட்டையும் பேச வேண்டாமே, என்ன இருக்குது, என் தேடலுக்கு பதில் வேணும் முதல்ல அப்படின்னு உங்களுக்குள்ள தோண ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளோட மனசோட தன்மை இருக்கு இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பிரபஞ்சமும் செயல்படும். நீங்கள் எப்போ கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டிங்களோ அது சம்மந்தமான பதில்களை உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கவும் ஆரம்பிச்சிடும். நம்மளை சுற்றி எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம மட்டும்தான் எல்லாத்துலேயும் அப்படியே மாற்றிக்க மாட்டேன்னு நம்ம அப்படியே இருந்து ஒரு விஷயம் இப்படி தான் அப்படின்னு அதை ஜட்ஜ் பண்ணி இதை விடாப்புடியாக பிடிச்சிட்ருப்போம். நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு பார்ட்டிக்கலும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். எந்த ஒரு அணுக்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு மனிதன் கூட பிறந்து வளர்ந்து இறந்து மறுபடியும் பிறந்து வளர்ந்து இறந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. மாறாதது எதுவுமே கிடையாது. அப்போது மாறிக்கிட்டே இருக்கிற இந்த உலக விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல. நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல என்ன நடக்குது என்ன சுற்றி. அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு கூட இணைப்பாக இருக்கணும்னு சொல்கிறோம். இந்த பிரபஞ்சம்னா என்னன்னு எனக்கு முழுமையாக புரியணும், அந்த இறைவரை நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறோம். ஆனால் அது எல்லாத்துக்கும் முக்கியமாக மூல காரணமான அமைதியாக இருத்தல், அமைதியாக அதாவது சும்மா இருக்கிறதுன்ற ஒரு விஷயத்தை நம்ம செய்யறதே இல்லை. நம்ம ஓடிக்கிட்டே இருக்க இருக்க நம்ம மைண்டும் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம எப்போ அமைதிக்குள்ளே வந்து அமைதியாக உட்கார்ந்து 10 நிமிஷமோ 15 நிமிஷமோ நமக்கு உண்டான அந்த ஒரு நாளில் ஒரு 10-15 நிமிஷங்களை உங்களுக்காக செலவு பண்ணால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறத உங்களால் உணர முடியும். அது எப்பொழுதுமே பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்குது. நம்ம நினைக்கிறோம் நான் கேட்டேன் எனக்கு பிரபஞ்சம் எதுவுமே தரலை, கிடையாது. அதை வாங்கி கொள்ளக்கூடிய அந்த தகுதியான அந்த நிலைமைக்கு நம்ம வந்துட்டோமா அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஏன் நமக்கு அந்த ஒரு புரிதல் இல்லை? ஏன் நமக்கு பிரபஞ்சம் சொல்கிறத புரிஞ்சிக்க தெரியல? அந்த இறைசக்தி நம்மோட connect பண்ணுது, ஆனால் நம்மளால் அதை ஏற்றுக்கிறதுக்கோ உணர்றதுக்கோ தெரியல அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்த இழந்துக்கிட்டே வரோம். அது என்னன்னு தெரியுமா? அதுதான் நம்மளோட குழந்தை பருவத்தில் இருந்த அந்த உற்சாகத்தையும் அளவு கடந்த சந்தோஷத்தையும். ஏன்னா அப்போ நம்மக்கிட்ட எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அந்த குழந்தை பருவத்தை யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு சந்தோஷம். இப்போ எங்கே போச்சு அந்த சந்தோஷம்? அந்த குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது ஒரு விளையாடும் பருவத்திலலாம் பார்த்தீங்கன்னா பீச்சில் போனால் சந்தோஷமாக அந்த அலைகளோட விளையாடுவோம். அங்கே பலூன் வீத்துச்சுன்னா அந்த பலூனை பார்க்குறதுக்கே எவ்வளோ சந்தோஷப்படுவோம். எத்தனையோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளால் வாங்கவே கூட முடியாது. ஆனால் தூரக்கேன்னு அந்த பலூன் பறந்து வந்தால் அவ்வளவு சந்தோஷப்படுவோம். பீச்சில் உட்காந்து அந்த அந்த அலை ஓடி வர்றது கூட விளையாடி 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 சந்தோஷப்படுவோம். பீச்சு மணல் எடுத்து கோபுரம் கட்டி சந்தோஷப்பட்டோம். இதெல்லாம் நம்ம இப்போ யோசிச்சு பார்த்தா இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஆனால் நம்ம அந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கோமே, இப்போ எங்கே போயிடுச்சு அந்த சந்தோஷம்னு யோசிங்க. இதுதான் நம்ம இழந்தது. இதைத்தான் நம்ம இழந்துட்டோம். இந்த சந்தோஷத்தை தான் நம்ம இழந்துட்டோம். இன்னைக்கு போய் இன்றைக்கும் அதே பீச் இருக்குது, கடல் அலை இருக்குது, நுரை பொங்கிட்டு வர அந்த அலையை பார்க்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்குது, அதை ரசிக்கிற தன்மையும் இருக்குது, மணல் இருக்குது, கோபுரம் கட்டலாம். ஆனால் அந்த ரசிப்பு, அந்த சந்தோஷம், அந்த உற்சாகம் நம்மக்கிட்டேருந்து போயிருச்சு. ஏன்? ஏன்னா இன்றைக்கி எதிர்பார்ப்புகள் அதிகமாகிடுச்சு, கமிட்மெண்ட்ஸ், கமிட்மெண்ட்ஸ். ஆனால் இது எல்லாத்தையும் உருவாக்கிக்கிட்டது நம்ம தான். நம்மளாலே தான் இதை உருவாக்கிட்டோம் அப்படின்னா நம்மளாலேயே இதை திருப்பி மாற்றி அமைச்சிக்கவும் முடியும். திரும்பவும் அந்த குழந்தை பருவ சந்தோஷத்துக்கு நிச்சயமாக நம்மளால் போக முடியும். நம்ம ஒவ்வொருத்தரும் மனசு வைக்கணும். எங்கெங்க நான் ஃபேமிலிக்குள்ளே வந்துட்டேன், எனக்குன்னே ஒரு குழந்தை குட்டி ஆயிடுச்சு, இனிமேட் நான் எங்கே குழந்தை பருவத்துக்கு போகிறது அப்படின்னா நம்ம நிச்சயமாக இந்த ஆன்மீக தேடலுக்குள்ளே வரவே முடியாது. ஒரு ஞானியும் குழந்தையும் எப்படி ஒன்றா இருக்காங்க, அதனால தான் அவங்க ஞானி. குழந்தை ஞானம் ரெண்டுத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. குழந்தைக்கும் ஞானிக்கும் சம்மந்தம் இருக்குது. ரெண்டு பேருமே ப்ரெசன்ட்டில் இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், இந்த கோபுரம் கட்டி விளையாடலாம் அப்படின்னா கூட, நம்ம பீச்சில் போய் உட்காந்து ஒரு கோபுரம் கட்டுறோம் அப்படின்னா கூட பீச்சு மணலில் நம்ம எண்ணங்கள் எங்கேயோ இருக்கும். ஒன்று பழைய விஷயங்கள் நடந்ததை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருப்போம், இல்லை இனிமேல் வரப்போகிறத நினச்சி நினச்சி கவலைப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் அந்த குழந்தை பருவத்தில் அந்த கோபுரம் கட்டுறதுனா அது மட்டும்தான். இருக்கிற அந்த கிளிஞ்சல்கள் எல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்து அதில் சேர்த்து வைக்கிறது, அந்த கோபுரம் கட்டி அது மேலே ஏதாவது ஒரு குச்சியை நட்டு வச்சு சந்தோஷப்படுறது. அப்போது அந்த குழந்தைக்கு அது மட்டுமே தான் mind இல் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு விஷயத்தை நான் ப்ரெசென்ட்டில் செய்கிறதே கிடையாது. ஒரு விஷயம் செய்யும்போதே இன்னொரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே செய்வோம். சாப்பிட்டுட்டு இருந்தால் டிவி பார்த்துட்ருப்போம், ஃபோனை பார்த்துட்ருப்போம், இல்லை எங்கேயோ யோசிச்சுட்டு ஏதோ ஒரு கவனத்தில் நம்ம இங்கே இருப்போம். ஆனால் நம்ம mind இங்கே இருக்காது. இந்த மாதிரி தான் நம்ம நிறைய நாள் ப்ரெசன்ட்லேயே இருக்கிறது இல்லை. அந்த சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் ஆனந்தத்தையும் இழந்துட்டோம்.
அதனால தான் இந்த பிரபஞ்சத்து கூட நம்மளால் இணைப்பாக இருக்கவே முடியல. அப்போது நம்ம சந்தோஷம் அப்போது எதில் இருந்தது, இப்போ எதில் இருக்குது? இப்போ பாருங்கள், அடுத்தடுத்த கமிட்மெண்ட்ஸ்குள்ளே போய் இது வேணும், இது பத்தாது, அது வேணும், அது வாங்கணும், இன்னும் கொஞ்சம் சம்பளம் அதிகமாகணும், இப்படி தான் போயிட்டே இருக்கு. இதெல்லாம் நம்ம தானங்க கொண்டு வந்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் தேவை. ஆனால் அந்த தேவைக்கு ஒரு லிமிட் இருக்குல்ல. இவ்வளோ கிடச்சிருக்கு, இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, ஓகே, இதுக்கப்புறமும் தானாக அது நடக்கும். இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்த இந்த இறைவர் நம்மளை கைவிடவே மாட்டாங்க. இதுக்கப்புறமும் அது தானாக நமக்கு தேவையானதை கொடுத்துட்ருக்கோம். அப்போ நம்மளோட தேடலுக்குள்ளே போ. தினமும் சாப்பாடு கிடைக்கிது, தூங்குறதுக்கு ஒரு இடம் இருக்குது, போட்டுக்க துணிமணி இருக்குது, நம்மளை சுற்றி ஒரு 4 நல்ல உறவுகள் இருக்காங்க, நமக்கு எந்த பட்னியோ பசியோ இந்த பிரபஞ்சம் கொடுக்கல அப்படின்னா அதுக்கப்புறமாவது நம்மளோட தேடலுக்குள்ளே நம்ம வரணும்ல. நம்ம எதுக்காக பிறந்தோம், எதுக்காக பிரபஞ்சம் எனக்கு இதெல்லாம் கொடுத்துட்ருக்கு? ஏன்னா இந்த ஒருவேளை உணவு கூட கிடைக்காதவங்க எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது நம்மளை தேர்ந்தெடுத்து நமக்கு உணவு, உடை, உறைவிடம், இருப்பிடம் எல்லாத்தையும் கொடுத்த அந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? பதிலுக்கு அது எதுவுமே நம்மக்கிட்ட கேட்கல. ஒன்றை நீ தெரிஞ்சுக்கோன்னு தான் சொல்லுது. அப்போ நம்மளை நம்ம தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க இந்த பிரபஞ்சம் பேசுறது நமக்கு புரியும். ஏன்னா நம்ம என்ன கொடுக்குறோமோ அதைத்தான் நம்ம வாழ வைக்கும். நம்ம மனசுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதுதான் நம்மளை திரும்பி நமக்கு அது பிரபஞ்சத்தில் வழிகாட்டுதலாக கிடைக்கும். ஆசையாக வாழுங்க, அன்பாக வாழுங்க. அப்போ நம்ம எப்படி அந்த குழந்தை பருவத்தில் சந்தோஷமாக இருந்தோமோ அதே போல் இருக்க இப்போவும் முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக நம்மளால் முடியும். முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒரே ஒரு நாள் ஒரு குழந்தை பருவ சந்தோஷத்தை அடைய முடியுதான்னு பாருங்களேன். அதுக்கப்புறம் தானாகவே உங்களுக்கு அது பழக ஆரம்பிக்கும். ரெண்டாவது நாள் அதே போல் இருக்கணும்னு ஆசை இருக்கும். மூணாவது நாள் அதே போல் இருந்து பார்ப்போம். நாலாவது நாள் அதே போலேயே வாழ ஆரம்பிப்போம். சின்ன சின்ன விஷயங்கள்லையாவது, பெருசாக உங்களால் முடியலனா கூட ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் அந்த குழந்தை பருவ சந்தோஷத்தை அனுபவிக்க முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உங்களோட கனெக்டாக இருக்கிறது ரொம்ப சுலபமாக உணர முடியும். அந்த உணர்ந்திருந்தீங்க ஏற்கனவே யாராவதுனா என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.